தீபாவளி எல்லாம் நம்மளுடைய நோக்கம். இப்போ ஒரு வேலை நிறுத்தம் பண்ணணும்னா வேலை நிறுத்தத்துக்கான சூழ்நிலையும் வேலை நிறுத்தத்துக்கான சூடும் வேலை நிறுத்தத்துக்கான வாய்ப்பும் இருக்கும் பொழுது வேலை நிறுத்தம் செய்யாமல் எப்பொழுது செய்ய முடியும்? இப்ப இன்றைக்கு நம்முடைய பிரச்சனையை அரசாங்கம் முறையாக தீர்க்காவிட்டால், அரசாங்கம் முறையாக கண்டுகொள்ளாவிட்டால் ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி போகணும். நாம் தெளிவாக முடிவு செய்திருக்கின்றோம். இந்த 1/4/2003க்கு பிறகு வேலைக்கு சேர்ந்த தொழிலாளிகளுடைய ஓய்வூதிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் வேறொரு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து விட்டது. இந்தியாவுல 3-4 ஓய்வூதிய திட்டங்கள் இருக்குது. இபிஎஃப் பிராவிடன்ட் ஃபண்ட் ஓய்வூதிய திட்டம் இருக்குது, பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்குது, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது. இப்போ 2025ல இருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற ஒன்றை அறிவித்திருக்கின்றார்கள். 4 ஓய்வூதியம் இருக்கின்றது. எந்த ஊதியமும் எந்த ஓய்வூதியமும் 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளிக்கு கிடையாது. எந்த ஓய்வூதியம் சிறந்தது, இது வேண்டுமா அது வேண்டுமா என்பது நம்ம பழைய ஓய்வூதியம் தான். அதில் ஒன்றும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அதைத்தான் நாம் வலியுறுத்துகிறோம். ஆனா அரசாங்கம் என்ன செய்கிறது? நீ எதுக்குமே தகுதி இல்லாதவன், எதையுமே உனக்கு செய்ய முடியாது, எதை பற்றியும் சிந்திக்க மாட்டேன். 8 ஆண்டுகளாக ரிட்டையர்ட் தொழிலாளிகள் டிஏ நிறுத்தலாம், 8 வருஷமா. இப்ப மறுபடியும் இப்ப இன்னைக்கு என்ன தகவல் வந்திருக்குது? நான் கூட நினைத்தோம் உச்ச நீதிமன்றத்துக்கு இவர்கள் போக முடியாது என்று. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போறான். இந்த கோர்ட் தீர்ப்பை எடுத்து 142 தீர்ப்பை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போறான். இப்ப அரசாங்கம் என்ன நிலையில் இருக்குது? நாளை நாளை மறுநாள் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைல் பண்ண போறாங்க. இப்போ அரசாங்கம் மிக மோசமான நிலையில், வெறும் டிரான்ஸ்போர்ட் மட்டுமல்ல, எல்லா இண்டஸ்ட்ரி தொழிலாளியையும் எல்லா தொழில் தகராறுகளையும் இந்த அரசாங்கம் தீர்ப்பது என்பது நிச்சயமாக ஒரு மிக மோசமான நிலையிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொழுது கடந்த காலத்திலும் சரி, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் சரி, எல்லா காலங்களிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொழுது பூனைக்கு யார் மணி கட்டுறது என்ற பிரச்சனை வரும் பொழுது கடந்த கால வரலாறு இது மாதிரி மணி கட்டிய வரலாறு, அரசை அரசினுடைய கொள்கைகளை அம்பலப்படுத்திய வழியாறு போக்குவரத்து தொழிலாளிக்குத்தான் உண்டு. எனவே இப்பொழுது இந்த அரசையும் நாம் அம்பலப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே ஒரு வேலை நிறுத்தம் என்றால் அந்த வேலை நிறுத்தத்திற்கு நாம் தொழிலாளிகளை தயார்படுத்தணும். ஒரு வேலை நிறுத்தம் வரும் என்ற சூழலுக்கிடையே இல்லாவிட்டால் அரசை நம்மால் நிர்பந்தப்படுத்துவது மிகப்பெரிய கடினம். LPF தொழிலாளிகளை உட்பட நாம் தயார்படுத்த வேண்டும். அரசாங்கம் இந்த ஊதிய ஒப்பந்த பிரச்சனையிலே ஒரு முறையான தீர்வுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை மறுக்கின்றது. அரசாங்கம் வஞ்சிப்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இதை வலுவான அளவிலே தொழிலாளிகள் மத்தியிலே கொண்டு செல்லுங்கள். நான் நிச்சயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெரும்பகுதியான தொழிலாளர்கள் பாதிக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலே நாம் ஏற்படுத்தக்கூடிய கிளர்ச்சி என்பது அரசாங்கத்தை நிர்பந்திக்கப்படுவதுதான். அதுக்கு ஏற்ற அடிப்படையிலே ஒரு நல்ல ஒப்பந்தத்தை உருவாக்க எல்லா விஷயங்களையும் நாம் பண்ணுவோம். பே மேட்ரிக்ஸ் வந்து விட்டது, ஆனாலும் கூட அதிலே சில பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே அத்தனை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அடிப்படையிலே ஒரு வலுவான போராட்டத்திற்கு தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.